அழித்துப் பிறக்க ஒட்டா அயில்வேலன் கவியை அன்பால் எழுத்துப் பிழையறக் கற்கின்றிலீர் எரிமூண்டதென்ன விழித்துப் புகையெழப் பொங்கு வெங்கூற்றன் விடும் கயிற்றால் கழுத்தில் சுருக்கிட்டு இழுக்குமன்றோ கவி கற்கின்றதே. பிறவிக்கு வித்தாக இருப்பது நல்வினை மற்றும் தீவினை. அவ்வினை அயன் கையெழுத்தாய் மீண்டும் உருவெடுக்கிறது. இப்படி வினைப்படுத்தும் பாட்டை அழிக்கவே அழித்து என்னும் சொல்லை தமக்கு அடைமொழி ஆக்கி கூர்மை பொருந்திய வேற்படையைத் தாங்கி உருவெடுத்தான் அயில்வேலன். இப்பாழ்வினை அழிக்க எவ்வாறு அழைப்பது? கதிர்வேலனை கவி பாடி அழைக்கச் சொல்கிறார் நாதர். திருப்புகழையே கவி என்கிறார். அன்புடன் பாட, பிழையின்றி பாட கற்க வேண்டும். இளமையில் கல் என்பது கல்விக்கு மட்டுமல்ல, கவிக்கும் பொருந்தும். அப்படி இளமையில் கற்காது முதுமையில் நெருப்பு மூண்டு எரிவது போல கண்களை உருட்டிக் கொண்டு புகையெழுமாறு சீறிவரும் எமனைக் கண்டு பயந்து கற்று என்ன பயன்? பற்று அற்று இறக்க வழி சொல்லும் சைவ சமய பாதையில் பயணம் செய்யாது பயத்துடன் பற்று கொண்டு மடிந்து வினை சுழலில் மீண்டும் உழலாது தெய்வ திருப்புகழை கற்று உய்ய சொல்கிறார் அருணகிரியார்.